பாரதி நிகழ்ச்சியோடு இணைந்து கொண்டிருக்கின்றோம். பாரதி நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான மகளிர்கே பகுதியோடாக இணைந்து கொள்ளப் போகின்றோம். இந்த பகுதியானது பெண்களுக்கான மருத்துவ ஆலோசனைகள் பல வழங்குகின்ற ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு வாரமும் ஒரு நோய் சார்ந்தும் அதற்கான தீர்வுகளும் மருத்துவருடைய ஆலோசனையாக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். அதையும் தாண்டி நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது உடல் சார்ந்தும் உளம் சார்ந்தும் எனக்கு இப்படி ஒரு சந்தேகம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொல்லி நீங்கள் சந்தேகிக்கின்ற பட்சத்தில் அதனை எங்களுக்கு அனுப்பி வைக்கின்ற பொழுது அதற்கான தீர்வுகள் மருத்துவரினுடைய ஆலோசனைகளாக எதிர்வரும் நிகழ்ச்சிகளின் மூலம் ஒளிபரப்பாக இருக்கும். அதற்காக நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கமானது 0757900555 என்ற இலக்கத்திற்கு குறுஞ்செய்தி ஊடாகவோ வாட்ஸ்அப்பின் மூலமாகவோ நீங்கள் அனுப்பி வைக்கலாம் என்பதையும் கூறிக்கொண்டு தொடர்ந்தும் மகளிர்கே பகுதியூடாக இணைந்து கொள்ளலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாரதி நிகழ்ச்சியினோடு உங்களுடன் இணைந்திருக்கும் நான் டாக்டர் காண்டீபன், சித்த போதனா வைத்தியசாலை கைதடியில் இருந்து. கடந்த வாரங்களில் உடல்நிறை அதிகரிப்பு தொடர்பாக அதற்கான காரணங்கள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தோம். இன்று அதன் தொடர்ச்சியாக உடல் நிறை அதிகரிப்பால் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள், அதற்கான தீர்வுகள் சம்பந்தமாக கலந்துரையாட இருக்கின்றோம். உடல் நிறை சாதாரண அளவை விட அதிகரிக்கின்ற போது ஏன் நாம் அதனை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதை ஆராயும் இடத்து, உடல் நிறை அளவுக்கு அதிகமாக அதிகரிக்கின்ற போது உடலின் பல பகுதிகளிலும் பல்வேறான நோய் நிலைகளை ஏற்படுத்துவதனால் அந்நோய் நிலைகள் வாழ்வியலுக்கு கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதனால் உடல்நிறை அதிகரிப்பு தொடர்பில் நாம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியுள்ளது. சாதாரண ஒருவருடைய உடல்நிறையானது நாங்கள் முன்னர் கூறியது போன்று உடற்திணிவுச் சுட்டன் அல்லது BMI என்று சொல்லுவார்கள். 18.5 தொடக்கம் 24.9 வரை காணப்படுவது சாதாரண உடல் நிறையாக, ஒரு ஆரோக்கியமான உடல் நிறையாக கொள்ளப்படுகின்றது.
25 தொடக்கம் அதற்கு மேல் உள்ள நிறைகள் அதிகரித்த உடற்பருமனாக கொள்ளப்படுகின்றது. அவற்றில் பல்வேறு பாகுபாடுகள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. இங்கே 25 என்ற உடற்திணிவு சுட்டெண்ணுக்கு மேலே வருகின்ற போது நாங்கள் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாகின்றது. ஏனெனில் இந்த உடல்நிறை அதிகரிப்பால் பல்வேறு நோய்நிலைகள் உருவாகின்றன. என்னென்ன நோய்நிலைகள் என்பதை நாங்கள் இங்கு ஆராயலாம். சாதாரணமாக உடல்நிறை அதிகரிக்கின்ற போது மூச்சு கஷ்டம், களைப்பு ஏற்படும் நிலைமை காணப்படுகின்றது. சாதாரணமாக ஒரு சிறு வேலை செய்கின்ற போது அல்லது சிறிது தூரம் நடக்கின்ற போது அல்லது மாடிப்படிகள் ஏற எத்தனிக்கின்ற போது மூச்சு கஷ்டமும் களைப்பையும் உணரக்கூடிய நிலை காணப்படும். இது தவிர நாளாந்த வாழ்க்கையில் நித்திரை கொள்கின்ற போது குரட்டை என சொல்லப்படுகின்ற ஒரு சத்தம் உருவாவது அதிகரித்த உடற்பருமன் உள்ளவர்களில் கூடுதலாக காணப்படுகின்றது. இன்னும் தூக்கம் குறைவு அல்லது தூக்கத்தில் குழப்பம், இல்லையெனில் தூக்கத்தில் அடிக்கடி விழித்துக் கொள்ள வேண்டிய நிலைகளும் உடற்பருமன் அதிகரிக்கின்ற போது ஏற்படுகின்றது. அதைவிட உடற்பருமன் அதிகரிக்கின்ற போது பெரும்பாலும் மூட்டுக்களில் வலி ஏற்படுகின்ற நிலை தானாக உருவாகின்றது. முக்கியமாக இடுப்பு மற்றும் முழங்கால்களில் பெருமளவில் வலி ஏற்படுவது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. உடற்பருமன் அதிகரிக்கின்ற போது இந்த இருந்து வேலை செய்பவர்களில் இடுப்பு பகுதியில் உடற்பாரம் தாங்கப்படுகின்றது. நின்று வேலை செய்பவர்களில் முழங்காலில் உடற்பருமன் தாங்கப்படுகின்றது. இதனால் மூட்டுக்களில் தேய்மானம், எலும்பு தேய்மானம் அல்லது எலும்புகள் அழுத்தப்படுகின்ற போது எலும்பு இடைவெளிகளூடாக வெளியேறுகின்ற நரம்புகள் அழுத்தப்படுவதனால் வலியும் வேதனையும் ஏற்படுவது சகஜமாக நிகழ்கின்றது. இது தவிர இதயம் சார்ந்த குருதி சார்ந்த நோய்கள் ஏற்படுவதும் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது.
குருதியில் கொலஸ்ட்ரால் அதிகரித்தல், சாதாரண அளவை விட கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரித்தல், அதனைத் தொடர்ந்து குருதி அமுக்கம் அதிகரித்தல் போன்ற நிலைகள் ஏற்படும். இதன் காரணமாக குருதி குழாய்களில் அடைப்புகள் ஏற்படலாம். இதயத்திற்கு செல்லுகின்ற குருதியை வழங்குகின்ற குருதி குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுகின்ற போது மாரடைப்பு ஏற்படுவதற்கான சந்தர்ப்பம் காணப்படுகின்றது. அதே போன்று மூளைக்கு குருதியை கொண்டு செல்லுகின்ற குருதி குழாய்களில் அடைப்புகள் ஏற்படலாம் அல்லது சிறு குருதி மைத்துளை குழாய்கள் வெடித்து குருதி கசியும் நிலையும் ஏற்படலாம். இதனால் பாரிசவாதம் எனும் நோய் நிலை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இது தவிர நீரிழிவு நோய் ஏற்படலாம். நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. பொதுவாக நீரிழிவு நோய் பரம்பரையாக ஏற்படுகின்ற போதும் அதிகரித்த உடற்பருமன் கொண்டவர்களில் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. பெண்களில் முக்கியமாக கர்ப்ப காலத்தில் ஏற்படுகின்ற நீரிழிவு நிலை என்று ஒன்று இருக்கின்றது. கர்ப்ப காலத்தில் சில பெண்களுக்கு குருதியில் சீனியின் மட்டம் அதிகரித்து காணப்படும் நிலை இதுவாகும். உடற்பருமன் அதிகரித்த பெண்களில் இந்த நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. இது தவிர உடல் எடை அதிகரிப்பதனால் கேன்சர் என்று சொல்லப்படுகின்ற புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுகின்றது. பொதுவாக பெண்களில் மார்பக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது. இது தவிர ஈரல் புற்றுநோய், குடற்புற்றுநோய் போன்ற நிலைகளும் ஏற்படலாம். எனவே இவ்வாறான கூடுதலான பாதிப்புகளை இந்த அதிகரித்த உடற்பருமன் ஏற்படுத்துவதனால் நாங்கள் இந்த அதிகரித்த உடற்பருமன் சம்பந்தமாக கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொதுவாக பெண்களில் குழந்தையின்மை ஏற்படுவதற்கான காரணம் PCOS என்று சொல்லப்படுகின்ற சினைப்பை கட்டிகள் ஏற்படுவதற்கு, பெண்களில் கர்ப்பகால நீரிழிவு ஏற்படுவதற்கு இந்த அதிகரித்த உடற்பருமன் பிரதானமான காரணமாக இருப்பதனால் இதை கூடுதல் கவனம் செலுத்தி நாங்கள் உடற்பருமனை சரியான அளவில் பராமரிக்க வேண்டியது அவசியமாகும். எனவே இது தொடர்பில் ஆர்வமுள்ளவர்கள், மேலதிக தகவல் தேவையுள்ளவர்கள் சித்த போதனா வைத்தியசாலையை அணுகி அங்கே வழிகாட்டுதல்களையும் ஆலோசனைகளையும் சிகிச்சையையும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை இத்தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதனுடைய சிகிச்சை தொடர்பாக எவ்வாறு உடற்பருமனை கையாள்வது, எவ்வாறு சிகிச்சித்துக் கொள்வது தொடர்பாக அடுத்த காணொளியில் நாங்கள் தொடர்ந்து பேச இருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.